ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி வருமானம் தரக்கூடிய ஒரு மினி அப்பார்ட்மெண்ட்டை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் பள்ளிவிளை. அதாவது நாகர்கோவிலில் பள்ளிவிளைன்னு சொன்னால் ரயில்வே ஸ்டேஷன். நமக்கு இப்போ ரயில்வே ஸ்டேஷன் சொன்னால் நாகர்கோவில் சந்திப்பு ட்ரெயின் வராமலே நமக்கு வந்து நாகர்கோவில் பள்ளிவிளை டவுன் ஸ்டேஷனில் நிறைய ஸ்டாப்புகள் இருக்குது. அப்படி ஒரு பிரபலமான ஒரு ஏரியா. அதாவது வெட்டூர்ணிமடம், கிருஷ்ணன் கோவில், வடசேரி, இது எல்லாமே நமக்கு ரொம்ப பக்கம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்கக்கூடிய ஏரியா தான். இந்த ஏரியாவில் நமக்கு ஒரு 25,000 ரூபா மாதம் பார்த்திங்கன்னா 25,000 வருமானம் வரக்கூடிய கார் பார்க்கிங் வசதியோட தனித்தனி மீட்டரோட நமக்கு ஒரு 5 வீடு 4 சென்டில் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். அதாவது இந்த வீடை பார்க்குறோம், நம்ம வீடை சுற்றி நம்ம ஏரியா விட்டுருக்கோம். ஏரியா விட்டோம்னா நாளைக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க், அதாவது ஒரு பைப் லைனோ ஏதாவது ஒரு பெயிண்டிங் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம மனைக்குள்ளால நின்று நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். கீழே ஒரு வீடு, கீழே 2 வீடு, மேலே 3 வீடுங்க. கீழே உள்ள ஒரு வீட்டில் வந்து 3 பெட்ரூம் இருக்குது. மற்ற வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூமாக இருக்குது, சிங்கிள் பெட்ரூமாக இருக்குது, இப்படி இருக்குது. உங்களுக்கு மாதம் 25,000 ரூபா டோட்டலாக இந்த 5 வீட்டில் இருந்து நமக்கு டோட்டலாக வந்து 25,000 ரூபா வருமானம் வருது. இந்த வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வேலை பார்க்கணும். அதாவது வீடு பார்த்தீங்கன்னா ஆற்று மணலில் கெட்டினது. ஆற்று மணலில் கெட்டினது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அது இப்போ ஆற்று மணல் கிடைக்கிறது இல்லை, அதாவது எம்சாண்டு தான். அப்போ ஆற்று மணல் நமக்கு எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி கிடச்சிது, அந்த நேரங்களில் கெட்டினா ஸ்ட்ராங் எப்படி இருக்கும், உறுதியான கட்டடங்களில் வேலைகள் அப்படி இருந்தது, கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி ஒரு டைமில் கட்டினது. அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஒரு 11 வருஷம் ஆன பில்டிங். 11 வருஷம் ஆன பில்டிங் நம்ம ஒரு பெயிண்டிங் பண்ணி, அதாவது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம ஒரு புட்டி பார்த்து ஒரு பெயிண்டிங் பண்ணோம்னா ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணோம்னா அந்த வீடு பக்காவாக புது வீடாக மாறிடும். நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ், ஒரு பேட்ச் ஒர்க் எல்லாம் பார்த்தோம்னாக்கி வீடு புதுசாக வந்துடும். நம்ம 25,000 அப்படிங்கிறத நம்ம கூடுதலாகவே நம்ம வாடகை வாங்கலாம். ஒரு 500 1000 ஒரு வீட்டுக்கு கூடுதல் வச்சு வாங்கிக்கலாம். வீட்டுக்கு மொத்தம் நமக்கு பார்த்தீங்கன்னாக்கி கீழே 2 வீடு, மேலே 3 வீடு, அப்படியே மொத்தம் 5 வீடாக இருக்குது. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய பெரிய வீடுகள், அதாவது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நல்ல குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் நம்ம இந்த வீடு சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். அதாவது பள்ளிவிளை நம்ம அந்த வெட்டூர்ணி மடத்துலேருந்து நம்ம பள்ளிவிளை ரயில்வே ஸ்டேஷன் போகிற பாதையில் தான் நமக்கு வந்து இந்த வீடு நமக்கு சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஜஸ்ட்டு, அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மெயின் ரோட்டில் இருந்து பள்ளிவிளை ரயில்வே ஸ்டேஷன் மெயின் ரோட்டில் இருந்து ஒரு 2 மினிட்ஸ், அதாவது பைக்கில் வந்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ், இவ்வளோ தூரம் தான், இவ்வளோ டைம் தான் ஆகும் நமக்கு இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு. பாதை பார்த்திங்கன்னா நமக்கு டெம்போ, நம்ம வீட்டுக்கு முன்னாடி டெம்போ போகிற அளவில் பாதை வசதி நமக்கு இருக்குது. அதனால் இது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்கம் வர்ற இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா நமக்கு வீடு வாடகைக்கு நிறைய பேர் அலைமோதி திரிவாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஆதர்ஷ வித்யா கேந்திரா இருக்குது, நமக்கு பொன்ஜெஸ்லி பொன்ஜெஸ்லியில் பெஜான் சிங்கு, பென்சம் ஆஸ்பத்திரி, வில்லியம் ஆஸ்பத்திரி, இப்படி எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும், ஸ்கூல், சிஎஸ்ஐ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அப்படி ஏகப்பட்ட ஸ்கூலு, அப்படி எல்லாமே நமக்கு நல்ல வசதியான இடமா அமைஞ்ச ஒரு இடம். இந்த இடத்துக்கு நம்ம 4 சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது 95 லட்சம் கேட்குறாங்க. குறைச்சி பேசலாம். 95 லட்சம் அப்படிங்கிறது வந்து அவங்க கேட்குற ரேட்டு நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன குறைச்சி பேசிக்கலாம். நமக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.